இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்று முடிந்த கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கலைமகள் உயரிய சாதனையை நிலைநாட்டியுள்ளது. கலைமகளின் வரலாற்றில் முதல் முறையாக எழுபது வீதமான மாணவர்கள் உயர்கல்வியை தொடரக்கூடிய வாய்ப்பு இதற்கூடாக கிட்டியிருக்கின்றது. சுமார் ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் பரீட்சைக்கு முகம் கொடுத்து முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் உயர்கல்வியை தொடரும் வாய்ப்பை பெற்றுள்ளதோடு முதல் முறையாக கலைமகளினுடைய வரலாற்றிலே முப்பத்தி மூன்று மாணவர்கள் கணிதத்துடன் உயர்கல்வியை தொடரக்கூடிய வாய்ப்பை பெற்றுள்ளது கலைமகளின் வரலாற்றில் ஒரு சாதனையாகும். சிறந்த பெறுபேறுகள் பலவற்றை தனதாக்கிக் கொண்ட இந்த மாணவ செல்வங்கள் கலைமகள் தமிழ் மகா வித்தியாலயத்தின் அதிபர் ஆசிரியர்களை சந்தித்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்த தருணம். மிகச்சிறந்த பெறுபேறுகளுள் ஒன்றை தனதாக்கிக் கொண்ட மாணவி செல்வி சந்துனி கருத்து தெரிவிக்கையில்,
தொடங்குவாங்க. ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சமுனி. நான் என்னோட ஸ்கூல்ல முதலாம் ஆண்டுலேருந்து பதினோராம் ஆண்டு மட்டுமே நான் இந்த ஸ்கூல்ல தான் படித்தேன், என்னோட ஸ்கூல்ல. இப்போ ஓ லெவலில் நான் வந்து six A two B one C எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட ஸ்கூல்ல வரலாற்றுலேயே ஒரு ரெக்கார்டு ஒன்று படிச்சிருக்காங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா மெட்ஸோட முப்பத்தி மூணு பேர் வந்து ஏ லெவலுக்கு குவாலிஃபை ஆகிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன். And end of the video, என்னோட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு திங், இந்த இந்த ரிசல்ட்ஸுக்கு காரணமா அமைஞ்ச மதிப்புக்குரிய அதிபர், என்னோட மதிப்புக்குரிய ஆசிரியர்கள், ஸ்பெஷலி என்னோட ஸ்கூல், அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்கு ஒரு heart thanks. Thank you, thank you so much and thank you all.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓலெவல் பேட்ச். எனக்கு ரிசல்ட்ஸ் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் five A one B three C வந்திருக்கு. இதில் முக்கியமாக என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் மட்டுமா இந்த ரிசல்ட் எடுத்தேன்னு சொன்னால் அதுக்கு முழு காரணம் நான் மட்டும் இல்லை, எவ்ட்ட ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லை, இங்கே பாடசாலை ரீதியாக தான். ஆனால் இந்த பாடசாலையில் நான் தரம் ஒன்றுலேருந்து பதினோரு வரைக்கும் இந்த பாடசாலையில் தான் நான் கல்வி கற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் கொலசிப்பும் இதே பாடசாலை தான் எழுதினேன். அது மட்டும் இல்லாமல் ஓலெவலும் இதே பாடசாலை தான் எழுதினேன். எனக்கு ஐந்தாம் வகுப்பாக இருக்கட்டும் பதினோரு வகுப்பாக இருக்கட்டும் முழு சப்போர்ட் எனக்கு ஆசிரியர் பக்கம் தான் கிடைச்சி. அதுலேயும் விசேஷம் நான் சொல்ல போகணும்னு சொன்னால் பதினோரு வகுப்பில் அதிபராக இருக்கட்டும் அதிபராக இருக்கட்டும் அவர் அதிபர்னா அவர் அதிபர் வேலையை மட்டும் செய்யலை, அதாவது அது அந்த சேவை மட்டும் அவர் செய்யலை, அவர் கீழே ஆசிரியர் அது மட்டும் பெற்றோர் எங்களுக்கு வர ரீதியில் வந்து எனக்கு அநேக வேலைகளை செஞ்சு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்கூலில் வந்து ஸ்பெஷலாக அந்த ரிசல்ட்ஸ் அதிகரிப்புக்காக அந்த ஒரு கேம்ப் ஒன்று இருந்துச்சு. அதுக்கும் என்ன செய்ய கேட்டிங்கன்னா அதிபர் அவர் முழு முழு பங்களிப்பையும் செலுத்ததோடு அவருடைய ஒய்ஃபும் வந்து முழு பங்களிப்பு செலுத்தினாங்க. அது சொல்லப்போனால் அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் எடுத்துக்கொண்டாலும் ஆசிரியர்களும் ஒவ்வொரு எங்களுக்கு ஒன்பது பாடத்துக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் தான் இருந்தாங்க. எல்லா பாடத்துக்கும் ஒரு பாடத்துக்கு ரெண்டு ஆசிரியர் இல்லை, எங்களுக்கு ஒன்பது பாடத்துக்கும் ஒன்பது ஆசிரியர் இருந்தாங்க. ஒன்பது பேருமே எங்களுக்கு அவங்க அவங்க பக்கத்தில் எவ்வளோ கொடுக்கணுமோ ஒரு நூறு சதவீதம் எங்கள் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால தான் எங்களுக்கு இவ்வளோ ரிசல்ட் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு லீவ் ஒன்று சொல்லி கொடுக்கல. சனி ஞாயிறாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் லீவாக இருக்கட்டும், எல்லா நேரத்துலையும் எங்களுக்கு கிளாஸ் முழு பங்களிப்பு கிளாஸ் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்களும் ப்ரைவேட் கிளாஸ் எங்கேயும் போகல, நாங்கள் முழுமையாக ஸ்கூலே நம்பியிருந்தோம். அதே மாதிரி ஸ்கூலில் நம்பின அளவுக்கு எங்களுக்கு ஸ்கூல்லேருந்து நல்ல ஒரு பெரிய சப்போர்ட் கிடைச்சிருச்சு. அதனால தான் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன செய்ய கேட்டிங்கன்னா ஆசிரியருக்கும் அதிபர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் என் கூட இருந்த நண்பர்களுக்கும், நண்பர்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன் சொன்னால் நான் உங்களுக்கு படிப்பிப்பேன், நான் படிப்பிக்கும் போது ஆசிரியர்கள் கேட்கறதோட நான் படிப்பிக்கும் போது கேட்கறது அதிக செவி கொடுத்து கேட்பாங்க. இப்போ அப்படியே எனக்கு மாணவர்களும் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன் சொன்னால் நான் ரிசல்ட் எடுக்கிறதுக்கு நான் மட்டும் பங்களிப்பு இல்லை, இப்படியே எனக்கு மாணவர்கள் பக்கத்துல எனக்கு ஒரு சப்போர்ட்னு கிடைச்சி. இப்படி எனக்கு ஒட்டு மொத்தமாக என் ரிசல்ட்டுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, என்னை சுற்றி இருந்த என் பாடசாலையும் பாடசாலையில் இருந்த என் சகோதர சகோதரிகள் எல்லாமே இது முழு பங்களிப்பு செலுத்தினாங்க. அதுக்கு முழு நன்றி நான் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.
எனது பெயர் ஜெ ஜதுர்ஷிகா. நான் சாதாரண தர பரீட்சையில ஒரு ஏ நாலு பி நாலு சி எடுத்திருக்கேன். எனது ஆரம்ப பாடசாலை வந்து எழுதுவையில படித்தேன். அதுக்கப்புறம் ஆறு தொடக்கம் பதினொன்று வரைக்கும் கலைமகள் பாடசாலையில படித்து இன்னைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கு காரணமாக இருந்த ஆசிரியர்கள், அதிபர்கள் எல்லோருக்குமே நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாம தன் தங்குமிடம் பயிற்சி கொடுத்து மாலை நேர வகுப்பு, காலை நேர வகுப்புன்னு சொல்லி அவங்களும் ஓய்வுல இல்லாம எங்களையும் ஓய்வுல இருக்க விடாம ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களையும் கஷ்டப்படுத்தி நிறைய படிக்க வச்சு இன்னைக்கு நிறைய பேரை பாஸ் பண்ண வச்சு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கறதுக்கான முயற்சியை கலைமகள் பாடசாலையின் அதிபர், பிரதி அதிபர்கள், ஆசிரியர்கள் உட்பட அனைவருமே வந்து பெரும்பாலும் வந்து பாடுபட்டாங்க. இந்த பாடுபட்டதன் விளைவாகத்தான் இன்னைக்கு நாங்க இத்தனை பேர் நல்ல நிலையில இருக்கிறதுக்கான ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. கடைசி வரைக்கும் நான் இந்த பாடசாலைக்கு ஒரு நல்ல ஒரு உறுதுணையா இருப்பேன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறேன்.
எனது பெயர் தசுனி.
நன்றி.
நான் கழுத்து கலைமகள் தமிழ் மகாவித்தியாலயத்தில் படிச்சிருக்கேன். என்னுடைய ரிசல்ட் வந்து அஞ்சு ஏ மூணு பி ஒரு சி. எங்கள் ஸ்கூலில் சயின்ஸ் மேத்ஸ் இல்லாத காரணத்தினால என்னுடைய உயர்கல்விக்காக நான் களுத்துறை முஸ்லீம் பாலிகா மகாவித்யாலயத்தில் என்னுடைய உயர்கல்வியை தொடர நினைக்கிறேன். என்னுடைய லட்சியம் வந்து சிவில் இன்ஜினியரிங். அதை நான் அடையணும்னு நானும் பிரார்த்திக்கிறேன், நீங்களும் பிரார்த்திக்கிறீங்க.
இப்போ நான் என்ன ஏ லெவலில் என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் நினச்ச அளவுக்கு பயோஸ்ட்ரீம் செய்யத்தான் எனக்கு ஐடியா இருக்குது. பயோஸ்ட்ரீம் செஞ்சு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு போகணும், அதுதான் என்னோட லட்சியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல வர விஷயம் என்ன சொன்னால், இந்த பெருந்தோட்டத்தில், அதாவது நானும் சும்மா ஒரு கிராமத்தில் தான் நானும் இருக்கேன். அப்படி தான் நானும் படித்தேன், நானும் அப்படி தான் படித்து முன்னுக்கு வந்தேன். அதாவது யார் எடுத்தாலும் என்ன சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், அதாவது பயோமேத்ஸ் செய்யறதுக்கு பயப்படுவாங்க, சரியா? அது செய்யாமலே அதுக்கு பயப்படுவாங்க. பெரும்பாலும் அவங்க சூஸ் பண்ணுறதா இருக்கும் கொமர்ஸ் இல்லாட்டி ஆர்ட்ஸ், அது ரெண்டுல எடுத்தா அது நான் தரக்குறைவாக சொல்லலை. ஏன்னு சொன்னால் அவங்க அதுக்காண்டி உச்சத்து போக முடியல அவங்களுக்கு, சரியா? பயோமேத்ஸ் எடுத்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு உச்சத்து போக முடியும், அதுக்கு பின்னுக்கு வர அவங்களுக்கும் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஆனால் அவங்க அதுக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. நான் இந்த பயோமேத்ஸ் செய்யறதுக்கான காரணம் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அப்படியா பட்டி இது இது பின்னுக்கு வர மாணவர்களுக்கு இனி பயோமேத்ஸ் செய்யறதுக்கு ஒரு பயம் இருக்கக்கூடாது, சரியா? அதுக்காகத்தான் நான் இந்த தெரிவு செய்யறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். மற்றபடி நான் ஒரு கொமர்ஸ் ஸ்ட்ரீம் செய்யறதுக்கு தான் ஒரு ஐடியா ஒன்று இருந்தேன், சரியா? ஏன்னா எல்லாமே அதை தெரிவு செய்கிறாங்க. அதனால நம்ம அப்படி ஒன்று போகிறதுக்கு பதிலாக இப்படி புதுசாக பயோமேத்ஸ் இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்கு போகக்குள்ள அதுக்கு வரவங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவாக இருக்கும், சரியா? அதுக்காக.
என்னோட பேர் வந்து அபிநயா. என்னோட ரிசல்ட் வந்து three A four B one C one S. First என்னோட ரிசல்ட்டுக்கு காரணமாக எனக்கு அஹ், முழு சப்போர்ட் கொடுத்த டீச்சர்ஸ்மார், அப்புறம் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அஹ், முதல்ல நன்றி. அஹ், நான் படித்த ஸ்கூல் கலைமகள் கலைமகள் தேசிய பாடசாலை. இங்கே வந்து அஹ், நான் உயர்தரத்தில் எடுக்க போகிற பாடம் என்னென்னா கலை அஹ், வணிகப் பிரிவு பிரிவு. ஆஹ் என்னோட ஸ்கூலில் வந்து அந்த பாடம் இல்லாததன் காரணமாக நான் வந்து அலுத்கம வீதிய முஸ்லீம் லேடிஸ் காலேஜ்க்கு போக போகிறேன். என்னோட எம்பிஷன் வந்து அக்கௌண்டன்ட். கண்டிப்பாக அக்கௌண்டன்ட் ஆகுவேன். அதுக்கு நீங்களும் பிரார்த்தித்துக் கொள்ளணும். நன்றி.
கலைமகளின் மடியில் தவழ்ந்த குழந்தைகள் அனைத்தையும் இவ்வுலகில் வாகைச்சூட செய்வதை தனது தலையாய கடமையாக கொண்டுள்ளது. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் உயர்வான கல்வியை வழங்குவதற்கு ஒவ்வொரு தருணமும் புத்தாக்கமாக சிந்திக்கும் புதுமை படைக்கப் போகும் எமது மாணவர்கள் அனைவரையும் நாம் மனதார வாழ்த்துவதோடு எமது அன்பு மாணவ செல்வங்களையும் பல்கலைக்கழகம் வரைக்கும் அனுப்பி வைக்கும் பல்வேறு சாதனைகளை படைக்கச் செய்வோம் என்ற நற்செய்தியை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இது கலைமகளின் ஊடகப் பிரிவின் தயாரிப்பு.